வணக்கம். இறந்து 50 ஆண்டுகளை கடந்தும் வெகுஜனங்களால் கொண்டாடப்படுகிறார் என்றாலும் எதிரிகள் இவர் பெயரை கேட்டாலே அஞ்சி நடுங்குகிறார்கள். எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு பார்க்காமல், உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி என்ற பிரிவினை பார்க்காமல், வேற்றுமை பார்க்காமல், ஏன் சிறுவர்கள் பெரியவர்கள் என்ற வேறுபாடு கூட பார்க்காம அனைவரிடத்திலும் சமமாக அன்பு காட்டுவதால் தான். இவரை பார்க்க ஒரு 4-5 சின்ன பசங்க போறாங்க. அப்ப அவருடைய உதவியாளர் வந்துட்டு நீங்கெல்லாம் பார்க்க கூடாது என்று அந்த சின்ன பசங்களை திருப்பி அனுப்புறாங்க. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்தவரு அந்த பசங்களை கூப்பிட்டு வாப்பா என்னப்பான்னு சொல்லி கேட்கிறாரு. அவர்தான் தந்தை பெரியார். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த குத்தாலம் என்ற ஒன்றியத்துல இருக்கக்கூடிய கொக்கனூர் என்ற கிராமத்துல இருந்து ஒரு 4-5 பசங்க பெரியாரை பார்க்க போறாங்க. குஞ்சிதபாதம், முருகையன், சந்திரசேகர், அருணாச்சலம் மற்றும் ராஜாங்கம், அப்பராசு மற்றும் அவங்களோட இன்னும் பல சிறுவர்கள் சேர்ந்து போய் பெரியாரை பார்க்க போறாங்க. அப்போ பெரியாரோட உதவியாளர் வந்துட்டு அவரை பார்க்க முடியாது என்று சொல்லி திருப்பி அனுப்பிடுறாங்க. இதை கவனிச்சுக்கிட்டு இருந்த பெரியார் அந்த சின்ன பசங்களை வாப்பா எதுக்காக என்னை பார்க்க வந்தீங்க, என்ன விஷயம் என்று சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த பசங்க சொல்றாங்க, பெரியாரை பார்க்கறதுக்காக வேண்டி 1 கிலோ கருப்பு திராட்சையை வாங்கிட்டு வந்து பெரியார்கிட்ட கொடுத்துட்டு சொல்றாங்க, எங்க ஊர்ல வந்துட்டு பார்ப்பனர்களுடைய மேலாதிக்கம் அதிகமா இருக்குது என்று சொல்லிட்டு, உங்களுக்கே தெரியும் 1940 காலகட்டத்திலாம் எவ்வளவு பேர் பார்ப்பன மேலாதிக்கத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நம்ம எல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லி கேள்வி பெற்றிருக்கோம், படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல கொக்கனூர்ல கிருஷ்ணமூர்த்தி என்ற ஐயர், அவருடைய மகன் பேரும் குஞ்சிதபாதம் தான். அப்போ அவர் அந்த ஊர் முழுசும் குஞ்சிதபாதம் கட்டுப்பாட்டுல இருந்ததுனால அந்த ஊர்ல பார்ப்பனர்கள் மட்டும்தான் மேல் சட்டை போட முடியும். அதே போல படிக்க கூடாது, பார்ப்பனர் அல்லாதார் யாரும் படிக்க கூடாது, தோல் மீது துண்டு போடக்கூடாது, தலைப்பாகை கட்டக்கூடாது, இந்த மாதிரி ஊர் கிணத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, வேலைக்கு போனா பார்ப்பனர்கள் காட்டுக்கு மட்டும்தான் போகணும். அப்படி போய் வேலைக்கு போயிட்டு அவங்க கொடுக்குற அந்த மிக மிக சொற்ப அந்த நெல்லை கூட அக்ரஹாரத்துக்கு வெளியில தென்னங்கீற்றுக்கு பின்னாடி நின்னுகிட்டு எல்லாம் வரிசையில நின்று கையை கட்டி நிக்கணும். அப்படி அந்த நெல்லை வாங்கிக்கிட்டு போனாலும் ஒற்றையடி பாதையில ஊருக்கு வெளியில போகணும். இந்த மாதிரி எல்லாம் கட்டுப்பாடுகள் அந்த கிராமத்துல இருந்தது. அந்த கிராமத்துல வாழ்ந்து வந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு யாரையும் இதை எதிர்த்து பேசவோ தாண்டி செய்யவோ எந்த ஒரு துணிச்சலும் இல்லை என்று சொல்லி ஐயா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஐயா கேக்குறாரு, உங்களுக்கு எப்படிப்பா இந்த துணிச்சல் வந்தது என்று கேக்குறாரு. அப்போ அந்த பசங்க சொல்றாங்க, 1950களில் குத்தாலம் பகுதிகளில் வந்து திராவிடர் கழகம் மீட்டிங் நடப்பது வழக்கம். அப்போ அந்த மீட்டிங் பார்த்தோம். அது மட்டும் இல்ல, விடுதலை பழைய பேப்பர்களை வாங்கி படிச்சுட்டு அதுவும் ஊர் மக்களுக்கு தெரியாம கருவேலாங்காட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க உட்காந்து படிச்சோம் என்று சொல்லி, அதனாலதான் எங்களுக்கு தந்தை பெரியாரை பத்தி தெரிய வந்தது, அவர் மீது பற்று வந்தது என்று சொல்லிட்டு எங்க ஊருக்கு கூட்டம் போடுவாங்க, வந்து கூட்டம் நடத்துங்க என்று கேக்குறாங்க. அதுக்கு பெரியார் சொல்றாரு, நீங்க சின்ன பசங்களா இருக்கிறீங்களே, உங்களால நடத்த முடியுமான்னு கேக்குறாங்க. உடனே அந்த பசங்க சொல்றாங்க, நீங்க தேதியை மட்டும் கொடுங்க, மற்றதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்றாங்க. உடனே தேதியை வந்து 1959 மார்ச் 31ஆம் தேதி தேதி கொடுத்துட்றாரு. தந்தை பெரியார் தேதி கொடுத்த செய்தி அந்த ஊர் மக்களுக்கு எல்லாம் போய் சேருது. அப்போ வந்துட்டு அந்த ஊர் மக்கள் வந்துட்டு பார்ப்பனர்களை எதிர்த்து கூட்டம் போடுறீங்களா என்று கண்டிக்கிறாங்க. அப்போ பசங்க சொல்றாங்க, அவங்களுக்கு யாருக்கும் தெரியாம இரவோடு இரவாக கூட்டத்தை எப்படி நடத்தணும் என்று கூடி பேசி கூட்டம் நடத்துவதற்குண்டான பணிகளை தொடங்குறாங்க. அந்த ஊர்ல மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஊர்கள்ல வந்து திராவிடர் கழகம் வலுவாக இருந்தது. அப்போ அந்த தொண்டர்கள் வந்து இந்த பசங்களுக்கு ரொம்ப உதவியாக இருந்தாங்க. ஏறக்குறைய 20 கிலோமீட்டருக்கு அப்பால் போய் நன்னிலம் ஊர் வரைக்கும் போய் நிதி திரட்டிட்டு வந்தாங்க. புது ராவணன் என்ற பெரியார் தொண்டர் இந்த பசங்களோட பெரும் செலவுகளை ஏத்துக்கிட்டாரு. பெரியார் அவர்கள் இடைக்கம் கிராமத்துல இருந்து இரட்டை சாரட் போட்டப்பட்ட குதிரை வண்டியில கொக்கனூர் கிராமத்துக்கு வந்து இறங்குறாரு. அங்க வழி நெடுக தோரணங்கள் கட்டி வளைவுகள் வைத்து வான வேடிக்கைகள் நடத்தி அந்த ஊர் மக்கள் முழுசும் ஏறக்குறைய 500 பேருக்கு மேல் ஒன்று கூடி தாரை, தப்பட்டை, ஒயிலாட்டம், கரகாட்டம், இந்த மாதிரி சிலம்பாட்டம்லாம் நடத்தி பெரியாரை வந்து மிக சிறப்பாக அழைச்சிட்டு போய் பெரியார் வந்துட்டு கம்பீரமாக அங்க வந்து இறங்குறாரு. அந்த ஊர்ல அவர் வந்து இறங்கினதுக்கு அப்புறம் சாதி ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு குறித்து அந்த முழக்கங்கள் விண்ணை அதிரும் அளவுக்கு முழக்கமிடுறாரு. அந்த ஊர் கொக்கனூர் கிராமம் சாதி ஒழிப்பு கிராமமாக இருக்கிறதுக்கு, அந்த மக்கள் விடுதலை பெறுவதற்கு தந்தை பெரியார் அவர்களுடைய சாதி ஒழிப்பு அந்த போராட்டங்கள் மிக முக்கியமானதாக அமைந்தது. அதனால்தான் அந்த கிராமம் சாதி ஒழிப்பு, சாதி தீண்டாமை கொடுமையிலிருந்து விடுதலை பெற்றது.